Hello friends, welcome to Minatchy Vlog. நம்மளோட கிச்சனில் கருப்பு கவுனி வச்சு பாயசம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதாவது கருப்பு கவுனி அரிசி இப்படி தான் இருக்கும். இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு அஞ்சாறு விசில் சேர்க்கும் போது தான் அது நல்லா குழஞ்சி வரும். இப்போ இந்த அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ தண்ணியை சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரில் சேர்த்து விசில் வச்சுக்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சு டூ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் குக்கருக்கு மாற்றிட்டேன் அரிசியை. இப்போ வந்து இது ஒரு பத்து விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சி கிடைக்கும். அதனால் ஒரு பத்து விசில்ன்றது சரியாக இருக்கும். இப்போ குக்கரை வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது வந்து ஒரு பத்து விசில் வரணும். அது வரையிலும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கர் அடுப்பில் வச்சு பத்து விசில் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரால் தான் நான் அரிசிலாம் அளந்தேன். இதே டம்ளரால் தான் ஒரு டம்ளர் தண்ணி, முக்கால் டம்ளர் வந்து வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணால் ஒரு டம்ளர் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச சாதத்தோட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ காய்ச்சி வச்ச நம்ம வெல்லத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு இன்னும் ஒரு கொதி வந்ததை இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வந்து துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கிறேன். பக்கத்தில் ஒரு பாத்திரம் வச்சுட்டா இதில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நெய் காஞ்சிச்சு, திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாயசத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போது பாயசம் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உப்பு கவுனியை வச்சு நம்ம பாயசம் பண்ணாலும் சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மீனாட்சி விளாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி.